ஹாய் ஹலோ வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடுங்க எவ்வளோக்கு வாங்கினோம், எத்தனை ரூபாய்க்கு விற்றோன்னு தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு குட்டி வாங்கினோம். பதினாறுமே கிடா குட்டிங்க தான். விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு குட்டியுமே நம்ம ஒட்டுக்க நம்ம விற்றாச்சு. இதில் பெரிய குட்டி சின்ன குட்டி ஒரு ஏழு மாதத்து எட்டு மாதத்து குட்டிங்கள் இருக்குது, நாலு மாதம் அஞ்சு மாதத்து குட்டியும் இருக்குது. ஆவரேஜ் கணக்கு பண்ணி நம்ம குட்டிகள் எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. கொடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினது ஒரு ஆயிரத்தி பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வீதம் நம்ம ஆவரேஜ் வாங்கியிருக்கோம். விற்பனைன்னு பார்த்திங்கன்னா ஜோடி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்றா இதை டி.
இப்போ வித் விற்பனைன்னு பார்த்திங்கன்னா ஒட்டுக்கு எல்லா குட்டிகளோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்றுருக்கோம். இதை வாங்கினது பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மொத்தமாக நம்ம வாங்கியிருக்கோம். இதை மைனஸ் பண்ணோம்னா முப்பதனாயிரரூவா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. இந்த முப்பதனாயிரத்து என்னென்ன செலவுன்னு நம்ம கிடாங்களுக்கு செலவு செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா ஒரு மூடை பருத்தி விதை. நம்ம வாங்கும்பொழுது பருத்தி மூடை ஆயிரத்தி அறநூறுவா இருந்துச்சு. இப்போ பத்து கிலோ கடலை புண்ணாக்கு ஐநூற்றி எழுபது ரூபா, ஐம்பத்தி ஏழு ரூபா கிலோ. அதுக்கப்புறம் மெடிசன் செலவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவா நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். டிவார்மிங், க்ரோ பிளெக்சர், புரோட்டன் எல்லாம் சேர்ந்து ப்ளஸ் இது கூட நம்ம உளுந்தம் பொட்டும் ஒரு ஆயரூவா சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா வருது. ப்ளஸ் இதோட உலர் தீவனமாக ஒரு அஞ்சு மூடை பொட்டு நம்ம செலவு செஞ்சுருக்கோம், சீனவரை பொட்டு. பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா நம்ம ஆடாயிருக்கு. நம்ம லாபம்னு பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரரூவா. இதில் மைனஸ் பண்ணோம்னா, செலவினங்களை மைனஸ் பண்ணோம்னா ஒரு அப்ராக்சிமேட்லாக ஒரு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்திருக்கு. பார்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலாயிரரூவா கிடச்சிருக்கு. இருபத்தி நாலாயிரம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக நம்ம ரெண்டு மாதம் நம்ம இந்த குட்டிங்களை வளர்த்துருக்கோம். குட்டிங்க வாங்க வாங்கும் போது பச்சு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆவரேஜ் கணக்கு பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ விற்றது ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். வளர்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வளர்ப்பு நம்ம அந்த குட்டிங்களை எல்லாத்தையுமே வளர்த்துருக்கோம். பசுந்தீவனத்தில் வந்து நம்ம அகத்தி கொலை கொடுக்குறோம், மல்பெரி கொலை கொடுக்குறோம், சவுண்டால் கொலை, அது மாதிரி பசுந்தீவனத்தில் கொடுக்குறோம். பசுந்தீவனம் வந்து நம்ம ஒரு செலவினங்களே இந்த கிடாங்களுக்கு வந்து கிடையாது. இப்போ ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ஆயிரம் ரூபா வீதம் நமக்கு கிடைக்கும். இதே நம்ம பனிக்காலங்கிறதுனால கொஞ்சம் குட்டிங்களுக்கு சளி பிடிக்கிறது, காய்ச்சல் அந்த மாதிரி வர்றதுனால கொஞ்சம் குட்டிங்க கொஞ்சம் மெலிவாகும். அதனால் கொஞ்சம் குட்டிங்க பார்க்குறதுக்கு வந்து பார்வை கிடையாத மாதிரி வெயிட் கெயின் வந்து அதிகமான அளவு இல்லை. ஓரளவு தான் நம்ம வெயிட்டு எதிர்பார்த் எதிர்பார்த்த அளவு வெயிட் கிடையாது. இதே கோடை காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா ஜோடி மேலே ஒரு அதிகமாக கிடைக்கலாம். மழை காலம் குளிர்காலங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு, அவ்வளோதான். குட்டி நல்லா நீளவளமாக நல்லா நெட்டு போக்காக நல்லா குட்டிங்களை பார்த்து நம்ம வாங்கினோம்னா ஒரு மாதம் செலவு எல்லாமே போக ஒரு ஆயரூவா மாதம் நம்ம குட்டிங்களுக்கு கிடைக்கும். குட்டி அதுக்கு தக்கன நம்ம நீட் போக்காக நல்லா குட்டிங்களாக இருக்கணும். குட்டி வாங்கி நல்லா டிவார்மிங் பண்ணி நல்லா சப்ளிமெண்ட்ரி டானிக்கெல்லாம் கொடுத்து நல்ல தீவனங்கள், அடர் தீவனம், உலர் தீவனம்லாம் நல்லா கொடுத்து குட்டிங்களை வளர்த்தா மட்டும்தான் இந்த இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மாதம் ஒரு பன்னெண்டாயிரரூவா வீதம் கிடைச்சிருக்கு ஒரு பதினாறு குட்டிங்களில். இதே கோடை காலம்னா கூட ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா சேர்த்துக்கு கிடைக்கும். இவ்வளோ தான் நம்ம குட்டிங்களுடைய. ஒரு குட்டிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ கிடைக்கும் இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மாதம் ரெண்டாயிரம் கிடைக்கும் மூவாயிரம் கிடைக்கும்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. செலவினங்கள் போக நல்லா நம்ம பராமரித்து பண்ணோன்னா ஒரு குட்டிக்கு மாதம் ஒரு ஆயரூவா செலவினங்கள் போக ஒரு ஆயரூவா கிடைக்கும். நல்ல குட்டி நீட்டு போக்காக இருந்தால் அந்த அளவு கிடைக்கும். இல்லைன்னா அந்த அமௌண்ட்டு கூட நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம குட்டி வாங்கும் போதே நல்லா பார்த்து வாங்கணும். இது நம்ம மழை காலங்கிறதுனால ஒரு பதினாறு வெ வெள்ளாட்டம் குட்டி பிடிச்சிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பக்ரீத்துக்காக நம்ம செம்பரி குட்டி தான் வளர்த்துட்டு இருந்தோம். செம்பரி குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பது குட்டியுமே நம்ம வச்சுருந்தோம். குட்டி எல்லா குட்டிங்களுக்கும் இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. நம்ம முப்பது குட்டி வச்சுருந்தோம். முப்பது குட்டிக்குமே நல்லா கொம்பூரி விட்டு நல்லா ஃபுல்லாக முடி வெட்டி விட்டு நல்லா குட்டிங்களை வச்சுருந்தோம். ஒரு உடல்நிலை சரியாதனால குட்டிங்களை எல்லாமே ஒட்டுக்க கொடுத்தாச்சு. கொடுக்கும்போது நல்ல ரேட்டு தான் கொடுத்தோம். நம்ம இந்த மழை காலங்கிறதுனால அடுத்து நம்ம செம்பரி குட்டி பிடிக்க முடியாதனால வெள்ளாட்டங்குட்டியை நம்ம பிடிச்சாச்சு. ஒரு ரெண்டு மாதம் வளர்ப்பாக நம்ம வெள்ளாட்டங்குட்டியை வளர்த்து விற்றுட்டு அடுத்து நம்ம செம்பரி ஆட்டங்குட்டி தான் நம்ம வாங்க போகிறோம். எந்த ஒரு குட்டியுமே நம்ம சீசனை பொறுத்து தான் வாங்கணும். செம்பரியாடை பொறுத்தளவு மழை காலத்தில் அதிகப்படியான நோய் காண எல்லாமே வரும். வெள்ளாட்டங்குட்டி பொறுத்தளவு அந்த அளவு வராது. அதனால் ஜனவரி மாதம் பார்த்து பிடிக்கணும். நல்லா செம்பரி குட்டியெல்லாம் பார்த்து பிடிக்கணும். அதிகமான மக்கள் பார்த்திங்கன்னா அடர் தீவனம் எந்த ரேஷியோவில் சேர்க்கணும்னு கேட்டாங்க. இப்போ அப்போ சொல்கிறேன். மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா நாற்பது நூறு கிலோ தீவனத்துக்கு நாற்பது கிலோ மக்காச்சோளத்தை சேர்க்கணும். அது கூட முப்பது கிலோ பருத்தி விதை, ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம கடலை புண்ணாக்கு, ப்ளஸ்ஸு இருபது பர்சன்டேஜ் நம்ம உளுந்தங்குருணை, ஏதாவது ஒரு பொட்டு, உளுந்தம்பொட்டு பாசி பொட்டு ஏதாவது ஒரு பொட்டு ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கணும். இது போக நம்ம தாது உப்பு மினரல் மிக்சர் வந்து இது போக இந்த அடர் தீவனத்தில் கொடுக்கணும். இந்த ரேஷியோவில் கொடுத்தா தான் கரெக்டான ரேஷியோ, அதாவது உணவு வந்து கரெக்டான ப்ரோட்டீன் அளவு வந்து கிடைக்கும். இல்லை நம்ம ஒரே தீவனமாக பருத்தி விதை இல்லைன்னா ஒரே மக்காச்சோளமாக போட்டால் அந்த நம்ம நினச்ச வெயிட் வந்து எதிர்பார்க்க முடியாது. நம்ம கரெக்டான அளவு கொடுத்தா மட்டும்தான் குட்டிங்களோட வெயிட் வந்து மாதம் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வந்து வெயிட் வந்து கூடும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கோழிங்க தான், கோழி தான். இது புது வகையான கோழி. எப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி சண்டை சேவலுக்கும் நம்ம கின்னி கோழிக்கும் இனக்கலப்பாக ஆகி பிறந்த கோழி தான் அந்த கோழி. இது முட்டையே வைக்கல, வாங்கி இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, இந்த முட்டையே வைக்கல. இது பார்த்திங்கன்னா தாது உப்பு கட்டி ரொம்ப நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, தாது உப்பு கட்டி எங்கே கிடைக்கும் நண்பா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாது உப்பு கட்டி கிடைக்குன்னா அனிமல் மெடிக்கல்ஸ்லேயே கிடைக்கும். அதாவது மாட்டாஸ்பத்திரி அந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். தாதுப்பு கட்டின்னு கேட்டாங்களே கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நம்ம இந்த வெள்ளாட்டம் குட்டிகள்லாம் கொடுத்துட்டு நம்ம குட்டி பிடிக்கலான்னு தான் போனோம். நம்ம பக்கத்தில் ஒரு அரௌண்டிங் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மாமா இந்த ஃபார்ம் வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே ஆடு வச்சுருந்து அதில் வர குட்டிங்களை அவங்க விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பக்ரீத்து வாங்கின குட்டிங்களும் அவர் கூட வாங்கினது தான். இப்போ இப்போயும் அந்த குட்டிங்களை கொடுத்துட்டு அடுத்த பர்ச்சேஸ் பண்ணதுக்காக போனோம். இன்றைக்கி போய் ஒரு இருபது குட்டி வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோடனே நம்மளுடைய தெரிஞ்ச நண்பர் வேணுங்கிறதுக்காக நம்ம வாங்கின விலைக்கு அந்த இருபது குட்டிகளுமே நம்ம அவருக்கு அப்படியே அந்த குட்டிங்களை கொடுத்துட்டோம். அப்போ அந்த வீடியோ அந்த பண்ணைக்கு போகும்போது அந்த வீடியோ இந்த வீடியோஸ்லாம் எடுத்தோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற தாயாடுங்க. எல்லா ஆடுங்களுமே நல்லா பொட்டாடுங்க, நல்லா ரா பொட்டான ஆடுங்க. இந்த ஆடுங்க எல்லாமே நல்ல நல்ல ஆடுங்களாக இருந்துச்சு அவர் கூட. மித்த இடத்த வாங்குறத விட நம்ம இவர் கூட நம்ம குட்டிங்களை வாங்கும் பொழுது இவர் வீட்லேயே நல்லா குட்டிங்களுக்கு இரை போடுவார். அதாவது சின்ன குட்டியிலேருந்தே நம்ம கொலை கட்டுறது, நம்ம தீவனம் காடியிலேயுமே அரிசி, சீனவர பொட்டு, இந்த நாற்று, இந்த மாதிரிலாம் வீட்லேயே நல்லா குட்டி சின்ன குட்டியிலேருந்தே பழக்கிறதுனால நம்ம வாங்கிட்டு வந்தாலும் நம்ம கூட நல்லா டக்குன்னு அந்த குட்டிங்க வந்து உடனே டக்குன்னு தீவனத்தை சாப்பிட்டு உடம்பு ஏறும். இதே நம்ம வேறு இடத்துல வாங்கிட்டு வரும்போது குட்டிங்க டக்குன்னு மெலிஞ்சிரும் வேறு இடத்துல வாங்கும் பொழுது. அதனாலேயே இவர் கூடயே எப்பயுமே நம்ம அந்த பொட்டு குட்டிங்கள்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது. இவர் கூட ஒரு இருபது குட்டி நம்ம வாங்கி அப்படியே நம்மளுடைய நண்பர் ஒருவர் கேட்டார்னு அந்த குட்டியில் அப்படியே அந்த இருபது குட்டியுமே கொடுத்தாச்சு. அடுத்த குட்டிங்களை பார்த்திங்கன்னா மயிலம்பாடி குட்டி தான் ஒரு ஐம்பது குட்டியை பிடிக்கலான்னு ஒரு யோசனை இருக்குது. அந்த குட்டிங்க பிடிச்ச பிறகு அடுத்தடுத்த வீடியோவில் நான் பதிவிடுறேன். இப்போ ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். நம்ம எத்தனை குட்டி வாங்கினோம், எத்தனை மாதம் வளர்த்தோம், எவ்வளோ லாபம் கிடச்சிச்சின்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
அடுத்ததாக நம்ம என்ன குட்டிங்க பிடிக்க போகிறோன்னு நம்ம நம்மளுடைய சேனலை மறக்காமல் பதிவிடுறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.